அவர்களே, இன்றைக்கு ஓதப்பட்டிருக்கக்கூடிய அத்தியாயங்களில் அன்பியா, அல் ஹஜ், மோமினோன் என்று சொல்லக்கூடிய மூன்று அத்தியாயங்கள் ஓதப்பட்டிருக்கின்றன. நிறைய நல்ல விஷயங்களை அல்லாஹு தாலா சொல்லி வருகிறான். அதிலும் குறிப்பாக மோமின்களுக்கு ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை தருவதாக அல்லாஹு தாலா வாக்கு தருகிறான். சொல்லக்கூடிய, நோன்பு நோக்கக்கூடிய, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய, அது மாதிரி தொழுகைகளை எல்லா காலத்திலும் பேணி தொழ வரக்கூடிய இவர்களுக்கெல்லாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அதை இன்றைக்கு ஓதப்பட்டது அல்லாஹ் சொல்லுகிறான். மற்றொரு விஷயம் என்னவென்று சொன்னால், சங்கை மிகுந்த காபத்துல்லாவை அதை புனரமைத்து அதனை சரி செய்து உலக மக்கள் அத்தனை பேர்களுக்கும் தன்னுடைய இல்லம் நோக்கி வருவதற்காக வேண்டி ஹஸ்ரத்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவிட்ட ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَقَامَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِاللَّهِ شَيْئًا. இப்ராஹிம் நபியிடத்துல நாம் சொன்னோம், என்னுடைய இந்த புனிதமிகுந்த காபத்துல்லாவை நீங்கள் சுற்றி அவைகளை நல்ல விதமான முறையில் கட்டி அமைத்து அவைகளை மக்கள் எல்லாரும் அங்கு வந்து சஜிதா செய்யக்கூடிய, தவாஃப் செய்யக்கூடியவர்களாக இருப்பதற்குண்டான வசதிகளை அதில் ஏற்படுத்துங்கள் என்று நாம் சொன்னோம். அது மாதிரி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர் மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் காபாவை புதுப்பித்து அதனை சுத்தமாக வைத்து அழகான முறையில் நிர்ணயித்தார்கள். இப்போ எல்லாம் கட்டி முடித்ததற்கு பின்பாக அல்லாஹு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொன்னான், என்னுடைய வீட்டை அழகுபடுத்தி விட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்டான். நாம அழகுபடுத்திட்டோம், அதை செப்பனிட்டு விட்டோம், நன்றாக வச்சுக்கிட்டோம். அங்கு இருக்கக்கூடியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய குடும்பம் மாத்திரம்தான், வேறு ஜனங்கள் அங்கு கிடையாது. இந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், இப்ராஹிமே, வாத்தின் ஃபின் நாஸ் பில் ஹஜ்ஜி யாத்தூக, நீங்கள் இந்த காபாவில் நின்று கொண்டு ஹஜ்ஜிக்காக வேண்டி அழைப்பு கொடுங்கள். யாருக்கு? உலக மக்கள் அத்தனை பேர்களுக்கும் நீங்கள் ஹஜ்ஜிக்கு வரபடியாக என்னுடைய இந்த இல்லம் நோக்கி ஹஜ்ஜி செய்ய, உம்ரா செய்ய வருவதற்காக நீங்கள் அழைப்பு கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வாத்தின் ஃபின் நாசி பில் ஹஜ்ஜி யாத்தூக ரிஜாலன் வ அலா குல்லி லாமிரின் யாத்தீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். அந்த மாதிரி நீங்கள் அழைப்பு கொடுக்கும் போது கால்நடைகளாக வருவார்கள், வாகனங்களில் வருவார்கள், கால்நடைகள் மீது ஏறி வருவார்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே வந்து சொல்லி காட்டுகிறார். சரி, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன யா அல்லாஹ், உலக மக்கள் எல்லோருக்கும் நான் இங்கிருந்து அழைப்பு கொடுக்கணுமா அப்படின்னு. ஆமா, நீங்க அழைப்பு கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். என்னுடைய இந்த சப்தம் கஅபாவிலிருந்து இந்த பக்கத்தில் இருக்கிற மலைக்கு கூட தாண்டி செல்லாதே. அப்படி இருக்கின்ற போது உலக மக்கள் அத்தனை பேர்களுக்கும் நீ இங்கு வரும்படியாக அறிவிப்பு கொடுக்க சொல்கிறாயே, இந்த சத்தம் அவர்களுடைய காதுகளில் போய் விழுமா அப்படின்னு ஹஜ்ரத் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு சந்தேகத்துல அல்லாஹ்விடத்துல இப்படி கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, அழைப்பு கொடுப்பது உங்க வேலை, நான் சொல்றதை நீங்க செய்யணும். நான் வந்து அழைக்க சொன்னா நீங்க அழைப்பு கொடுக்கணும், அதை எத்தி வைக்கிறது நம்முடைய பொறுப்பு. அல்லாஹ் சொன்னா அதை நீங்க சொல்லணும், அதை எத்தி வைக்கக்கூடிய பொறுப்பை நான் எடுத்துக்கொள்வேன் என்று அல்லாஹ் சொன்னான். அது மாதிரி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காபாவில் கட்டி முடிச்சுட்டு அழைப்பு கொடுத்தாங்க உலக மக்களுக்கு. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று சொல்லக்கூடிய இந்த தல்பியாவை சொல்லி உரக்க சொன்னாங்க ஹஜ்ரத்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். சொல்லிட்டு அவங்களுக்கு உள்ள ஒரு சந்தேகம் தான், இந்த நம்முடைய அழைப்பை ஏற்று உலக மக்கள்லாம் இங்க வருவாங்களா அப்படின்னு. அப்ப அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல யார் யாரெல்லாம் அந்த அழைப்பை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய அழைப்பை எந்த எந்த ரூஹுகள்லாம் கேட்டதோ அவைகளுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா ஹஜ்ஜி உம்ரா வரக்கூடிய நசீபை அல்லாஹ் கொடுத்துக்கிறார். அல்லாஹு தஆலா நம் எல்லோரையும் அந்த அழைப்பை கேட்ட ரூஹுகளாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஏன்னா போயிட்டு வந்தவங்க பிரச்சனை இல்லை, இனிமே போகக்கூடிய அல்லாஹ் அந்த மாதிரி அழைப்புல என்னையும் சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி நம்ம துவா செய்யணும். இவ்வளவு ஆகுமே அவ்வளவு ஆகுமே சொல்லி அதை பத்தி கவலைப்படக்கூடாது. நீங்க நிச்சயமாக அந்த இல்லம் நோக்கி வரணும் அப்படின்னு எண்ணம் கொண்டீங்கன்னா அந்த ஏற்பாட்டை அல்லாஹ் தஆலா செய்து கொடுத்து விடுவான். அப்ப நீங்க உள்ளத்துல வந்து உறுதியான எண்ணம், ஒரு ஆர்வம், ஒரு ஆசை நீங்கள் கொண்டால் அது உங்களுக்கு கிடைத்துவிடும். அப்ப அந்த மாதிரி எத்தி வைக்கப்பட்டவங்க யார் யாரெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அழைப்புக்கு கேட்டாங்களோ அவங்களை கூட அல்லாஹ் தஆலா அந்த இல்லத்திற்கு வர சொல்லிடுறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அதுல இந்த வீட்டை சுற்றி தவாஃப் வருவதற்காக அப்படின்னு. அப்ப அந்த காபத்துல்லாவை வந்து எந்நேரம் தவாஃப் செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா மனிதர்களை படைப்பதற்கு முன்பாக மலக்குகளை கொண்டு அல்லாஹ் தஆலா தவாஃப் செய்து கொண்டே இருக்க செய்தால் இன்றளவும் அவர்கள் நம்மோடு சேர்ந்து தவாஃப் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். ஏன்னா அது அல்லாஹ்வுடைய இல்லம். நடந்த வண்ணம் தவாஃப் செய்வாங்க. வாகனத்திலே வந்தவாறு தவாஃப் செய்வார்கள். வாகனத்துல போய் என்னன்னா ஒட்டகம் போன்ற வாகனத்துல வந்து மற்ற மனிதர்களுக்கு தவாஃபுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் நபிமார்களுக்கு மாத்திரம் அது அனுமதி உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தின் மீது ஏறி என்ன செஞ்சாங்கன்னா ஏழு தடவை தவாஃப் செஞ்சாங்க. அது மற்ற சஹாபாக்கள் கேட்டபோது, இது அல்லாஹ் எனக்கு தந்திருக்கக்கூடிய தனிப்பட்ட சலுகை, நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா தனிப்பட்ட முறையில் சில சலுகைகளை கொடுப்பான். அந்த வகையில நான் ஒட்டகத்தின் மீது நான் என்ன செய்த தவாஃப் செய்தேன் அப்படின்னா, நீங்க எல்லாரும் நடந்துதான் அதுல தவாஃப் செய்யணும் அப்படின்னு. அது இப்ப இருக்கக்கூடிய நீங்க நீங்க விரத்துல போனீங்கன்னா அந்த உள்ள போறவங்க எஹ்ராமுடைய போறவங்களுக்கு மட்டும்தான் உள்ள அனுமதி. எஹ்ராமுடைய இல்லாதவர்களுக்கு மேல மாடியில சுத்த விட்டுருவாங்க. கீழே ஏழு தடவை வர்றதுக்கும் மேல ஏழு தடவை வர்றதுக்கும் பெருத்த வித்தியாசம் இருக்கிறது. மேல போறவங்க போது போதுன்னு ஆயிடுவாங்க. அதனால கீழே எப்படியாவது வாய்ப்பு கிடைச்சுன்னா பார்த்து சுத்துவாங்க, இல்லாட்டி விட்டுருவாங்க. அதுக்கும் மேல ரொம்ப முடியாதவங்களுக்கு இன்னைக்கு அந்த அரசாங்கம் வசதி செய்து கொடுத்திருக்குது என்ன அப்படின்னா, அது மேல மாடியில கடைசியில அதுக்குன்னு ஒரு இந்த பேட்டரி பஸ் ஒன்று விட்டுருக்கிறான், பேட்டரி காருகள் விட்டுருக்காங்க. அதான் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் ஒண்ணுல உட்காரலாம். ஏழு ரவுண்ட் வந்து அந்த பேட்டரி கார்ல வந்து சுத்தி அடிக்கிறாங்க. அதுல ஒரு ஆளுக்கு இருபத்தைந்து ரியால் என்ற கணக்கு வச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கட்டத்துல வந்து தவா சஃபா மர்வால நீங்க எல்லாருமே ஓடினாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓடக்கூடிய கூட்டத்தை விட அதை வச்சு வண்டியை வச்சு தள்ளுறாங்க பாருங்க, அவங்கதான் அதிகமா இருக்காங்க. அப்ப அவங்கள வச்சு இப்படி தள்ளிட்டு போறது தவாஃப் போற. இப்படி தன்னுடைய வீட்டை வந்து அவர்கள் தவாஃப் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அழைப்பு கொடுக்க சொன்னான். வாத்தின் பின்னாஸ் என்ற அழைப்புக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அன்று அழைப்பு கொடுத்து இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் அங்க வந்து கூடுறாங்க. அதுல குறிப்பாக இந்த ரமலான் மாதத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஹஜ்ஜை விட மேலான கூட்டம் அங்க இருக்கும். ரமலானுடைய மாதத்துல முதல் பதினஞ்சுக்கு ஒரு கூட்டம் வரும், இரண்டாவது பதினஞ்சுக்கு அந்த இடமே கிடைக்காது, ஹோட்டலும் கிடைக்காது. வேணா சாப்பாடு வேணா கிடைக்குமே தவிர தங்குறதுக்கு நீங்க இப்ப போனீங்கன்னா அது பன்னடங்கு விலை சொல்லுவாங்க. எங்க ரெண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ரூமுக்கு அவ்வளவு பெரிய விலை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு பெண்மணி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வந்து உங்களோடு வந்து ஆஹ், ஹஜ்ஜிக்கு வர முடியல, உங்களோடு சேர்ந்து ஹஜ்ஜி செய்ய நேரம் வர முடியல, அதனால உங்களோடு சேர்ந்து ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய பாக்கியம் மாதிரி எனக்கு கிடைக்கணுமா அப்படின்னா. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ரமலானில் உம்ரா செய், ரமலான் மாதத்தில் நீ உம்ரா செஞ்சால் அது ஹஜ்ஜியுடைய காலங்களில் என்னோடு சேர்ந்து ஹஜ்ஜி செய்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. அதனாலதான் ரமலான் இன்றைக்கு ஏன் முண்டு அடிச்சுக்கிட்டு அங்க போறாங்க அப்படின்னா, ஹஜ்ஜி செய்த ஒரு நன்மை அவங்களுக்கு கிடைக்கிறதுனால தான் ரமலான்ல அதுவும் குறிப்பாக முழுமையாக முழு குர்ஆனையும் காபத்துல்லாவோட கேட்கணும், அங்க ஓத கேட்கணும், தஹஜ்ஜுல குர்ஆன் ஓதுறதை கேட்கணும் அப்படிங்கிற அடிப்படையில போயிடுறாங்க. அதுல முதல் பதினஞ்சுக்கு ஒரு ரேட் வச்சிருப்பாங்க, இரண்டாவது பதினஞ்சுக்கு ஒரு ரேட் வச்சிருப்பாங்க. மொத்தமா சேர்ந்து முப்பது நாளைக்கும் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அந்த மாதிரி வச்சிருப்பான். அல்லாஹ் தஆலா அங்கு சென்று அந்த மாதிரி அந்த ஹரம் ஷரீஃப்ல ரமலான் காலத்துல குர்ஆனை ஓதி அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம்ம அத்தனை பேர்களுக்கும் தந்தல் புரிவானாக. அதுபோல யார் யாருக்கு உம்ரா செய்யணும் அப்படிங்கிற நாட்டம் இருக்குதோ, பல கவலைகள் இருப்பாங்க, அந்த கவலைகள் எல்லாம் நீக்கி அல்லாஹ் தஆலா அதனை லேசாக்கி தருவானாக.